Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் டின்னருக்கு ரொம்பவே சிம்பிளான கோதுமை rava kichidi ரெசிபி தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி பண்ணுறது ரொம்பவே ஈஸி. நைட்டு டின்னருக்கு ரொம்பவே லைட்டான ஒரு மெனு, டயபெட்டிஸ்க்கு ரொம்பவே நல்லது. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் லைட்டாக சேர்த்துக்கிட்டாலே போதும். கோதுமை ரவை எண்ணெய் அதிகம் குடிக்காது. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் சேர்க்கிறப்ப நைட்டு சாப்பிடும் பொழுது பெரியவங்களுக்கு டக்குன்னு ஜீரணமாயிரும். இப்போ இது எல்லாத்தையுமே அடுப்பை லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு கடலைப்பருப்பு நல்லா கோல்டன் கலர்ல வர வரைக்கும் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். ஹை ஃப்ளேம்ல வச்சிட்டீங்க அப்படின்னா சீரகம் டக்குன்னு தீஞ்சு போயிடும். கடலைப்பருப்பு சரியா வதங்கி இருக்காது. லோ ஃப்ளேம்லேயே வச்சு இதை நல்லா வதக்கிக்கோங்க. கடலைப்பருப்பு ஓரளவு செவந்ததுக்கு அப்புறமா இதில் ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா வதங்கினதும் காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாயை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துட்டு தாளிப்புக்கு ஒரு வரமிளகாய் சேர்த்துட்டு கூடவே சின்ன பீஸ் இஞ்சியை நல்லா இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு இஞ்சியை ஒரு முப்பது செகண்ட் வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். உப்புமா மாதிரியான ரெசிபிஸ்க்கெல்லாம் வெங்காயம் நிறையா சேர்த்து பண்ணுறப்ப அதோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் இன்னைக்கு நல்லா பெரிய சைஸ் வெங்காயமாக ஒரு வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் லைட்டாக வதக்கி விட்டதுக்கு அப்புறமா இதில் காய்கறி சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு கேரட், பீன்ஸ், பட்டாணி மூணு காய்கறியுமே ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு இதில் சேர்த்துருக்கேன். காய்கறி சேர்த்துட்டு எண்ணெயிலேயே ஒரு நிமிஷம் வரைக்கும் இதை நல்லா பெரட்டி விடுங்க. நீங்கள் இது கூடவே உருளைக்கிழங்கு வேணுன்னா கூட சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு சேர்த்துக்கல. காய்கறி நல்லா பெரட்டி விட்டதும் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு காமிச்சிருக்கிற இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை ரவை சேர்க்க போகிறேன். அதே கப்பில் ரெண்டரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். கோதுமை ரவைக்கு தண்ணி ரொம்ப அதிகமாக தேவைப்படாது. அதே சமயம் ரொம்ப தண்ணி அதிகமாக போயிட்டாலும் வள வளன்னு இருக்கும். அதனால ரெண்டரை கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அடுப்பை மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை அப்படியே நல்லா வேக விடுங்க. அதுலேயே காய்கறி எல்லாமே நல்லா வெந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்குமே காய்கறி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம இதில் கோதுமை ரவையை சேர்த்துக்கலாம். ரவையை சேர்க்கறதுக்கு முன்னாடி உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. ஒரு கல் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை ரவையை சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த பிராண்ட் கோதுமை ரவை வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்னைக்கு ஒரு கப் அளவுக்கு நாகா பிராண்டோட கோதுமை ரவை இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஓப்பன்லேயே வச்சு இதை நல்லா கொதிக்க விடுங்க. இடையில இடையில இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இது பாதி அளவுக்கு நல்லா சுண்டி வரணும். அதுக்கப்புறமா இதை மூடி போட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கோதுமை ரவை ஓரளவுக்கு நல்லா கெட்டியான பக்குவத்துக்கு வந்திருக்கு.
இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இதை நல்லா குக் பண்ண விடுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா தண்ணி எல்லாமே ஃபுல்லாக உறிஞ்சிட்டு இந்த பக்குவத்தில் வந்துடும். இதுக்கு மேலே நாம் இதை ரொம்ப சுண்ட வைக்க தேவையில்லை. இப்போ கடைசியாக இதில் ஒரு கை நிறைய கொத்தமல்லியை தூவிட்டு கொத்தமல்லி எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு இதை நல்லா பிரட்டி விட்டுருங்க. கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இதை எல்லாத்தையுமே லெவல் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டுட்டு ஒரு முப்பது செகண்ட் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்குறப்ப நமக்கு தண்ணியெல்லாம் நல்லா உறிஞ்சி rava kichidi ஓரளவு கெட்டியான பக்குவத்தில் இருக்கும். இது ஆறுனதுக்கு அப்புறமா நல்லாவே உதிரி உதிரியாக வரும். சூடாக இருக்கிறப்ப இந்த பக்குவத்தில் தான் இருக்கும். அவ்வளோதான். இந்த கோதுமை ரவை நீங்கள் சூடாக சாப்பிடும் பொழுது ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இந்த ரெசிபி நைட் டின்னருக்கு ரொம்பவே லைட்டான ஒரு ரெசிபியாக இருக்கும். ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இது கூட தேங்காய் சட்னி, கார சட்னி வச்சு சாப்பிடும் பொழுது ரொம்பவே பர்ஃபெக்டான காம்பினேஷனாக இருக்கும். இந்த ரெசிபியை உங்கள் வீட்லேயே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.